ஹலோ ஆல், நமஸ்காரம். என்னென்ன தாம்பூலத்துக்கு வச்சு கொடுக்கலாம் நவராத்திரிக்குன்னு நேற்றுக்கு ஒரு வீடியோ பண்ணி போட்டிருந்தேன். அதை இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருந்தேன். என்னென்னலாம் தவிர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? முக்கியமாக இந்த ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்குறோன்னு நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் பாருங்க. காட்டன் 2x2 blouse பிட்டோ இல்லைன்னா பிரிண்டடில் கலம்காரி அது இதுன்னு சொல்லி நிறைய வருது, அந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டோ வச்சு கொடுத்தாக்கா சந்தோஷமாக வாங்கி தைச்சி போட்டுக்கிறான். இந்த பிரிண்டட் மெட்டீரியலில் வர ப்ளவுஸ் பிட்லாம் 100 ருபீஸ்லேருந்தே இருக்குது. ஈரோடு சேலம் மாதிரி ஊர்லலாம் இன்னும் கூட கம்மியாக இருக்கும். நான் சொல்கிறது சென்னை கும்பகோணம் மாதிரி ஊர்களில். இப்போது இந்த 100 ருபீஸ்லேருந்து இருக்கிற இந்த ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுத்தா மேபி ஒரு 200 ரூபாய் 250 ரூபாய் வச்சா, அதுக்கு மேலே வச்சா ப்ளவுஸ் ஆகிடும். அது ப்ளவுஸ் தைச்சுன்றலாம். நீங்கள் பாட்டுக்கு காட்டன் சில்கில் விதவிதமாக கிடைக்கிறது, 50 ரூபாயிலேருந்து கிடைக்கிறது, அப்படியே ஃபேஷனபிளாக இருக்குது, பார்க்கறதுக்கே கண்ணை பறிக்கிறது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே தாம்பூலத்தில் வைக்கும்போது அது ஒரு தனி அட்ராக்ஷனாக தெரியும். இப்படிலாம் நினச்சிண்டு வச்சு கொடுத்துட்டேன்னா யாரும் தைச்சிக்கிறது இல்லை, அது அடுத்தடுத்த ரொட்டேஷனுக்கு தான் போகிறது. இந்த துஷ்யந்த் ஸ்ரீதருங்கிற உபன்யாசகர் ஒரு தடவை ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கார், உபன்யாசத்தில், ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுத்தா இந்த நவராத்திரிக்கே அது ஊர் உலகமெல்லாம் சுற்றி அடுத்த நவராத்திரிக்கு நம்மள்ட்டே வருமா, அந்த மாதிரி கர்மா மாதிரி போட்டிருக்கு, நம்மள்ட்டே வருது. இப்போது இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்கும்போது என்ன ஆகுது, உள்ள லைனிங் வைக்கணும். இது ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற சாரீஸ்க்கெல்லாம் மேட்ச் ஆகுமா ஆகாதான்னு தெரியாது. நான் மல்டி கலர் பிரிண்டில் போட்டு அதை நான் வந்து கொடுப்பேன், எல்லா சாரீக்கும் மேட்ச் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறதுக்கு வழி இல்லை. எதானாலும் லைனிங் வச்சா 450 ரூபாயிலேருந்து தான் தையல் கூலி சாதாரணமாகவே ஆரம்பிக்கிறது. அதாவது சின்ன டெய்லர்ட்டாவே நார்மலான ஒரு டெய்லர் 600 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வாங்குறா. நீங்கள் நல்லா இங்கே பைப்பிங் வைக்கணும், இன்னும் 2-3 அங்கே இது வைக்கணும் அது வைக்கணும்னு ஏதாவது சொல்லிட்டேன்னா 1000 ரூபாய் தாண்டிடுறது ப்ளவுஸுக்கு. இப்போது நீங்கள் கொடுக்குற அந்த 50 ரூபாய் பிட்டுக்கு அவ்வளோ எஃபர்ட் போட்டு யார் தைச்சுப்பா? சரி, நான் வச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறேன், நீ தைச்சிக்கிறதும் தைச்சிக்காததும் உன் இஷ்டம் அப்படின்னா அதுக்கு வச்சு கொடுக்கவே வேண்டாமே அந்த ப்ளவுஸை. ஆமாவா இல்லையா? நீங்கள் எனக்கு சொல்லுங்களேன், கரெக்டாக இல்லையா நான் சொல்கிறது? நம்ம ஒரு விஷயம் வச்சு கொடுக்கறதே அவள் உபயோகப்படுத்தணுங்கிறது தான். அவள் உபயோகப்படுத்தினா தான் நம்ம வச்சு கொடுத்ததுக்கான பலன் நமக்கு வரும். வச்சு கொடுத்த உடனேயே கடவுள் நம்மளுக்கு பலனை கொடுத்துட போகிறது இல்லை, அதை அவள் உபயோகப்படுத்த படுத்த தான் நமக்கு அந்த பலன் வருது. அப்படிங்கும்போது பலன் வரணும் அப்படிங்கிறது தான் இந்த தாம்பூலம் வச்சு கொடுக்கறதுக்கான தாத்பரியமாக நான் பார்க்குறேன். ஃபோட்டோ செஷனுக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கும் நம்ம ஒரு திங்ஸை வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து நம்ம நான் ஒரு பெஸ்ட் ஐடியா சொல்கிறேன் பாருங்க. காசே செலவு பண்ணாமல் ஒரு 4 செட்டு அந்த மாதிரி டெக்கரேட்டிவ் செட்டாக வாங்கி வச்சுட்டு அதுக்கு ஒரு 4 ஆளை ரெடி பண்ணிட்டு இப்படி இப்படி அவளை கொடுக்குற மாதிரி நின்றுட்டு அதை அப்படியே நம்மளே எடுத்து ஆற்றுக்கு யூஸ்க்கு வச்சுட்டாலே பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்மளோட பர்பஸ் வந்து ஃபோட்டோஸ் ரீல்ஸ் தான் அப்படின்னா நம்ம அப்படிலாம் காசு செலவழிக்கவே வேண்டாம். காசு செலவழிக்கிறது அப்படின்னு நான் எடுத்துன்னா உபயோககரமாக செலவழிக்கிறது பெட்டர். நமக்கு 50 ரூபா தான் பட்ஜெட் இருக்குது அப்படின்னா குங்குமம் பாக்கெட்டையே பெருசாக வாங்கி கொடுப்போமே, மஞ்சளையே பெருசாக வாங்கி கொடுப்போமே. இந்த 50 ரூபா தான் பட்ஜெட் இருக்குது, இல்லைம்மா எனக்கு 25 ரூபா தான் பட்ஜெட் இருக்குன்னா அந்த பட்ஜெட்டை அட்ராக்டிவாக பிளாஸ்டிக்கில் ஒரு ஐட்டமாக வாங்கி கொடுக்காம அதுக்கு பதிலாக நம்ம மங்கள பொருட்களில் அதை செலவழிக்கலாமேங்கிறேன் நான். அது அவள் உபயோகிக்க உபயோகிக்க குங்குமத்தை யாரும் வீசி எறிய போகிறதில்ல, டப்பாவில் கொட்டி வச்சுக்க போகிறா. ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கு பூஜை பண்ணுறா, ஏதோ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்கிறா, எதுக்கும் அவளுக்கு அதுக்கு யூஸ் ஆகும். ஆகுமா ஆகாதா? மஞ்சளும் அதே மாதிரி தான், ஆற்றுக்கு யூஸ் ஆகும். ஆகுமா ஆகாதா? 2 வெத்தலை பாக்கு, பழம் எத்தனை வச்சு கொடுத்தாலும் சரி, நல்ல பழமாக வச்சு கொடுத்துட்டோம்னா அவள் அதுக்கு போய் சாப்பிட போகிறான். இதுதான் பேசிக். இதை தாண்டி நம்ம எது கொடுத்தாலும் அது நம்ம சந்தோஷத்துக்கு அவள் சந்தோஷத்துக்கு தான் கொடுக்குறோம். நான் வந்து இந்த வரலட்சுமி விரதத்துலேயும் சரி, இந்த நவராத்திரிலையும் சரி, ஒரு இப்போ தான் கொஞ்ச நாளாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது என்னென்னா வெட்டி பந்தாக்கு வச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது. கண்ணாடி பீங்கானில் நான் 4 கப்பு அப்படியே ஆப்பிள் மாதிரி இருக்கும், அப்படியே கேப்சிகம் மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் நான் வச்சு கொடுத்தேன் அப்படிங்கிறது. சரி, அவாத்துக்கு அந்த 4 கப்பு வச்சது தேவைப்படுறதா இல்லையா நமக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க. அவாத்துல ஏற்கனவே அந்த மாதிரி 4 கப்பு வச்சது 2 செட்டு இருக்குமா இருக்கும். இது என்ன பண்ணுவா? சரி, இன்னொன்று அவ வச்சு கொடுத்துட்டா ஒரு பொருள், ஒரு தாம்பூலம் 250 ரூபாய் ஒருத்து, 500 ரூபாய் ஒருத்துக்கு வச்சு கொடுத்துட்டா. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நம்மளும் அதே ரேஞ்சுக்கு தான் வச்சு கொடுக்கணும், கம்மியெல்லாம் வச்சு கொடுத்துட முடியாதுங்கிற ஒரு போட்டியும் வந்துடுறது. இது தேவையா அப்படின்னு நம்ம தான் யோசிக்கணும். இது வந்து நவராத்திரி மாதிரி மங்களமான சந்தோஷமான இடங்கள்ல நம்ம வந்து வச்சு கொடுக்கறதுங்கிற விஷயத்துல போட்டிக்கு போயிட்டோம்னா உண்மையான பண்டிகை கொண்டாடுறதனுடைய தாத்பரியம் அடிபட்டு போயிடுறது. இதை நான் வந்து நீங்கள் எத்தனை கழுவி கழுவி ஊற்றி கமெண்ட் போட்டாலும் எனக்கு கவலை இல்லை, நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நவராத்திரிங்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எனர்ஜி ஃபார்மில் அம்மன் ஆற்றுக்கு வரா, அதான் கொலு, அதான் நவராத்திரி. இப்போ கொலுவே வைக்காத வாரத்தில் கூட பாருங்க, நவராத்திரிக்கு யார் போனாலும் தாம்பூலம் வச்சு கொடுப்பான். ஏன்னா நவராத்திரிக்கு எந்த பொம்மநாட்டி இன்னொரு பொம்மநாட்டியை பார்க்கும் பொழுதும் அம்மன் ஸ்வரூபமாக தான் பார்க்கணும், பார்க்கறா, அப்படி தான் வச்சு கொடுக்கணும். அதில் தான் வச்சு கொடுக்குறா. துர்கையே வந்திருக்கா, லக்ஷ்மியே வந்திருக்கா, சரஸ்வதியே வந்திருக்கான்னு நினச்சிட்டு தான் அவளுக்கு வச்சு கொடுக்கறது. சின்ன குழந்தைகள் போனால் இன்னும் விசேஷம், அவளுக்கு இன்னும் நிறையா வச்சு கொடுக்கறதுங்கிறது பழக்கம் இருக்குது. இப்போ அம்பாளே வந்திருக்கா அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம அவளுக்கு வச்சு கொடுக்குறோம். அம்பாளே வந்திருக்கும் போது பிளாஸ்டிக்கில் தாமரைப்பூ மாதிரி, இல்லை பிளாஸ்டிக்கில் சுவாமி பாதம் மாதிரி பிளாஸ்டிக்கில் இன்னொன்று ஐட்டம், அது யூஸே ஆகாது, சும்மா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அது அந்த 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ நம்ம எதுக்கு வச்சு கொடுக்கணும்? சரி, இப்போது டின்னர் செட்டு இல்லைன்னா mini tea set, coffee set, இல்லைன்னா ஜார்ஸு, இந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்குறேன். இதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். உள்ள உப்பு போட்டுக்கலாம், உள்ள ஊறுகாய் போட்டுக்கலாம், உள்ள புளி போட்டுக்கலாம், அதெல்லாம் யூசேஜ் எல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் யாரோ அப்படி கொடுக்குறா அப்படிங்கிறதுக்காக அதுதான் யூஸ்ஃபுல், மற்ற எதுவுமே யூஸ்ஃபுல் இல்லைன்னு நம்ம நினச்சிண்டு போட்டி போடக்கூடாது. ஏன் அப்படி போட்டி போடக்கூடாது அப்படின்னா, எப்போ ஒரு இடத்துல போட்டி வந்துருத்தோ அந்த இடத்துல அந்த டிவைன் எனர்ஜி போயிடுறது. கெட்ட விஷயங்கள் உள்ளே வரும்பொழுது நல்ல விஷயங்கள் இருக்கிறது இல்லை. இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி எல்லாரும் ஆற்றுல வச்சு அவனை ஆரம்பம், நான் எங்கள் அத்தை நாய்க்குட்டியை வீட்டில் விட்டுட்டு போயிட்டோன்னு சொல்லிட்டு அவன் வந்து ரொம்ப கோவம் வந்து, நான் எப்பவும் உட்காந்துக்கிற ஒரு இடத்துல, ஒரு தரையில் ஒரு இடத்துல உட்காந்துக்கிற இடத்துல மூச்சை போய் வச்சுட்டான் வேணும்ட்டு. ஆற்றுல எப்போவுமே மூச்சை போக மாட்டான். அவன் எங்களோட வரணும்னு அடம் பண்ணால் நாங்கள் அவனை கூட்டின்னு போக முடியாது, இங்கேயே இருன்னு சொல்லிட்டு போயிட்டோன்ட்டு ஒரு இடத்துல மூச்சை போய் வச்சுட்டான். இத்தனைக்கும் ஹாலில் நான் அகர்பத்தி ஏற்றி வச்சுருக்கேன், வீடு ஃபுல்லாக அந்த சாம்பிராணி காட்டுறேன், எல்லாம் காட்டிட்டு போயிருக்கேன். ஆனால் நான் வீட்டை திறந்து உள்ளே வரும்பொழுது மூச்சா ஸ்மெல்லு தான் ஃபஸ்ட்டு வந்தது. ஏன்? கெட்டது ஒன்று இருக்கும் பொழுது நல்ல ஸ்மெல்லு போயிடுறது. அந்த மாதிரி பகவத் ஸ்வரூபமாக இருக்கிற நல்ல எனர்ஜி நமக்குள்ள பொறாமை, போட்டி, பொய், இந்த தேவையில்லாத அழுகின அசிங்கமான விஷயங்கள் உள்ளே வரும் பொழுது தெய்வங்கிற நல்ல விஷயம், நல்ல எனர்ஜி அந்த இடத்துல இல்லாமல் போயிடுறது. அதனாலேயே எப்போ தெய்வம் இறங்கி நம்ம ஆத்துக்குள்ளே வருதோ, எப்படி மகாலயபட்சம் வந்து பித்ருபக்ஷத்தை வந்து பெரிய நம்மளுடைய முன்னோர்கள் இறங்கி நம்ம ஆத்துக்கு வரா அப்படிங்கிறாலோ, அதே மாதிரி இந்த நவராத்திரி 9 நாளும் அம்மன் இறங்கி நம்ம ஆத்துக்கெல்லாம் வந்திருக்கான்னு தானே அர்த்தம், நம்ம ஆத்துல இருக்கான்னு தானே அர்த்தம், நம்மளோட இருக்கான்னு தானே அர்த்தம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட அலைன் பண்ணி தான் நம்ம தாட்ஸை நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ப்ளவுஸ் பீட் ஒன்று கண்டிப்பாக நான் வந்து காட்டன் தைச்சிக்கிற மாதிரி ப்ளவுஸ் பீட்டாக கொடுங்க, ரொம்ப சந்தோஷமாக தைச்சிக்கலாம். மேட்சிங் இருக்கோ இல்லையோ நீங்கள் நல்ல துணியாக வச்சு கொடுத்துட்டேன்னா தைச்சிக்கணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும். ரெண்டாவது ரொம்ப அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறது விஷயம் என்னன்னாக்கா, சுவாமி ஃபோட்டோக்கள். இதை சொல்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஆக்வர்டான விஷயம். ஏன்னா சுவாமி ஃபோட்டோ போய் கொடுக்காதுன்னு யாராவது சொல்லுவாளோ, அது சொல்லப்படியாக இருக்குது. ஏன்னா ஒருத்தர் ஆற்றுக்கு போனோம்னா 10 அம்பாலாக நம்ம வாங்கி, 10 ஆற்றுக்கு தாம்பூலம் வாங்கிட்டா 10 அம்பாள் 10 முருகனாக வாங்கி வந்து ஆற்றுல வச்சுக்க முடியும். நீங்கள் சொல்லுங்க, ஒரு பூஜா ரூமில் நம்ம எவ்வளோ வச்சுக்க முடியும்? அப்போது நம்ம அது மாதிரி சுவாமி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த முருகனை அப்படிங்கும்போது அந்த முருகனாக நம்ம கொடுக்கறதுக்கு பதிலாக நமக்கு பகவான் தான் கொடுக்கணும் அப்படின்னா அந்த நம்மாத்து குழந்தைய விட்டு அழகாக ஒரு சின்ன கேன்வாஸ், ஒரு 300 ரூபாய்க்குள்ளே வந்துடும் அந்த கேன்வாஸ். நம்ம ஃபோட்டோ வாங்கினா 500 ரூபாய் 700 ரூபாய் ஆறுதே பகவான் ஃபோட்டோ. அந்த கேன்வாஸில் அழகாக ஒரு வேல் வரைய சொல்லலாம். அதை எங்கேயாவது மாட்டி வச்சுக்கலாம், பெட்ரூம்லேயோ எங்கேயோ கூட மாட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா நமக்கு பெருமாள் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா பெருமாளுடைய திருநாமத்தை மாத்திரம் அழகாக குழந்தையில விட்டு வரைய சொல்லலாம். ஒரு 10 காப்பி போடலாம். அதை அழகாக லேமினேட்டோ ஃப்ரேமையோ பண்ணி என் குழந்தை பண்ணி வரைஞ்சுது அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். பெருமாளை தான் கொடுக்கணுன்னோ முருகனை தான் கொடுக்கணுன்னு இல்லை, இந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து சுவாமி ரூமில் வச்சுக்கணுங்கிறது இல்லை. நமக்கு வந்து ஹால்லையோ பெட்ரூம்லேயோ இன்னொரு இடத்துல மாட்டும் பொழுது ஆச்சார குறைவாக இருக்குமோங்கிற பயமும் இருக்காது. பெருமாள் இருக்கார் இந்த ஸ்வரூபத்துலங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்கும். இல்லையா நான் இந்த வாட்டி வாங்கின மாதிரி சின்ன ஃப்ரிட்ஜு ஸ்டிக்கர்ஸ் வாங்கிடலாம். இந்த ஃப்ரிட்ஜு ஸ்டிக்கருமே நான் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது தெரியுமோ, நான் கேட்டுப்பேன், நீங்கள் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அப்படின்னு. நான் வெஜிடேரியன் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜு மேலே ஸ்டிக்கர் வைப்பேலா அப்படின்னு கேட்டுப்பேன். ஏன்னா அவள் நிறைய பேர் வந்து நான்வெஜ்ஜை ஸ்டாக் பண்ணுறதே ஃப்ரிட்ஜில் தான். அப்போ அவளுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ஸ்டிக்கர் கொடுத்தா யூஸ் ஆகாது, அவள் ஃப்ரிட்ஜ் ஸ்டிக்கரை அதில் வச்சுக்க மாட்டாளாக இருக்கும். ஸோ எது கொடுக்கறதா இருந்தாலும் நம்ம கேட்டுன்னு கொடுத்து நீங்கள் இதை யூஸ் பண்ணுவேலா அப்படிங்கிறத அவகிட்ட கேட்டுன்னு கொடுக்கணும். ஏன்னா அவளுக்கு யூஸ் இல்லாத ஒரு விஷயத்த அவளுக்கு கொடுக்கறதுங்கிறது தேவையில்லாத ஒரு குப்பையை அவள் தலையில் கட்டுற மாதிரி தான் அர்த்தம். ஏய் நான் கொடுக்குற ஐட்டம் எப்படி நீ குப்பை என்னன்னு கேட்காதீங்க. எது நமக்கு தேவையில்லையோ அது லட்சக்கணக்காக கொட்டி வாங்கின சாமானாக இருந்தாலும் அது குப்பை தானே. நான் அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். எதுவுமே இப்போது கோலம் போடுற தட்டு மாதிரி கூட நிறைய பேர் கொடுக்குறா, சுவாமிகிட்ட நம்ம கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. நான் அது வாங்கலை. ஏன் வாங்கலை அப்படின்னா கையால் கோலம் போடுறதுங்கிற ஒரு ஹேபிட் போயிடும். என்ன இருந்தாலும் நமக்கு முடிஞ்சதோ ஷோல்டர் பெயினோ என்னவோ கொடாமொனான்னு வருதோ ஏதோ வருது, நம்ம போட்டுன்னு இருக்கலாம் அது வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அதனால் நான் அது வாங்கலை. அந்த மாதிரி நான் யாருக்கும் கொடுக்கவும் இல்லை. வேற நீங்கள் கோலம் போடுறதுக்கான அந்த டியூப் மாதிரியோ எக்யூப்மெண்ட்ஸ் எது ஏதோ வருது, அந்த மாதிரி கூட வச்சு கொடுக்கலாமா இருக்கலாம். அதாவது இது வாங்கிக்கிற வாழ்க்கை யூஸ் ஆகணுங்கிற தாட்டை நம்ம உள்ளே வச்சுட்டோம்னாக்கா அச்சு பிச்சுங்கிற விஷயங்கள்லாம் நம்ம கொடுக்காம ஆடம்பரத்துக்கு நம்ம எதையும் கொடுக்காம, ஏன்னா ஆடம்பரத்துக்கு கொடுத்தா அந்த இடத்துல அம்பாள் இருக்க மாட்டா. அதனால ஆடம்பரத்துக்கு கொடுக்காம அத்தியாவசியம் அவளோட தேவைகள் என்னன்னு பார்த்துண்டு அதுக்கு நம்மக்கிட்ட நம்மளால் என்ன முடியுமோ அதை தாம்பூலத்தில் கொடுக்கறதுங்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?